Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, நம்ம உடம்புல பசிச்சதுன்னா நம்ம சாப்பிட்றோம். சாப்பிட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 3 to 4 hours கழித்து எகைன் பசிக்குது. ஏன்னா அந்த சாப்பாடு உணவு இருந்தால் தான் ஒரு மனுஷன் வாழவே முடியும். அதே போல் உடம்புக்கு சாப்பாடு எப்படி முக்கியமோ, நம்மளுடைய கடவுள் நம்பிக்கையும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் மிக மிக முக்கியம். என்னைக்கெல்லாம் கடவுள் மேலே உங்களுக்கு பக்தி குறையுதோ, இல்லை அவர் கூட இருக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு குறையுதுன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ, அப்போவே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா ஒரு ஒரு மனுஷனுக்கும் ஆரம்பத்தில் கடவுள் மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையும், கடவுள் கூடவே இருக்கணும் அப்படின்ற அதிகப்படியான நேரத்தையும் நாம் ஒதுக்குவோம். ஸோ எதுவுமே ஒரு மனுஷனால் நிலையாக பண்ண முடியல. நிலையாக பண்ணுறவங்க நிலையான வெற்றியை பெறுறாங்க. கொஞ்சம் கொஞ்ச நாள் இருக்கிறவங்க வெற்றி பெறுவதே ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருக்குது. அப்போ முக்கால்வாசி பேர் எதையுமே நிலையாக செய்கிறது இல்லை. கடவுள் மேலே அன்பு வைக்கிறாங்க, கடவுளுக்கு தேவையானதை அத்தனையும் செய்கிறாங்க, நல்ல வாழ்க்கைக்கு தேவையானதையும் அதன் மூலமாக கடவுள் ஒரு நல்ல வழிகாட்டுதலையும் கொடுக்குறாரு. இது மூலமாக வாழ்க்கையில் பல விதமான திருப்பங்கள் சில பேருக்கு வருது, சில பேருக்கு வரல. ஸோ வந்தவங்களும் கடவுள்கிட்ட அதிக நேரம் நிற்கிறது இல்லை, வராதவங்களும் அதிக நேரம் கடவுள்கிட்ட நிற்கிறது இல்லை. எனக்கே அடிக்கடி சம்டைம்ஸ் வந்து ஃபீல் ஆகும், நம்ம ஒரு டைமில் நல்ல சூப்பராக சாய்பாபாவை பார்த்துக்கிட்டோம், அதிக நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணோம், ஆரத்தி சச்சரிதம் மெடிடேஷன் அப்படின்னு. இப்போ 1-2 விஷயங்கள் கொஞ்சம் குறையுது, ஆனால் மற்றது நல்லா தானே பண்ணுறோம் அப்படின்னு நான் நினைக்கிறது இல்லை. எந்த விஷயம் குறையுதோ அதை நான் கவனம் வைக்கிறேன். அப்போ 4 விஷயம் இருக்குது. அதாவது சாய்பாக்கு செய்ய வேண்டிய ஆரத்தி எடுக்கிறது, சச்சரிதம் படிக்கிறது, மெடிடேஷன் படிக்கிறது, அண்டு பிராணாயாமம். இந்த 4 விஷயங்களும் நம்ம சாய்பாக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் தான். இந்த 2 நமக்கானதாக இருந்தாலும் இந்த ரெண்டையும் நம்ம செய்யும்போது, இது மெடிடேஷனும் பிராணாயாமம் செய்யும்போது அதன் மூலமாக சாய்ப்பா பலவிதமான ஒரு மனப்பக்குவத்தை கொடுத்து அதில் அவர் என்ன மாதிரியான விஷயங்களை நம்மக்கிட்ட சொல்கிறாரோ அது எல்லாமே அந்த தியானத்தாலையும் அந்த பிராணாயாமத்தாலையும் பெற முடியுது. இது எனக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சா நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் பதில் கிடைக்குது.
அப்போது இந்த 4 விஷயத்தில் ஆரத்தி எடுக்கிறோம், சச்சரிதம் படிக்கிறோம். மெடிடேஷன் என்ன பெருசா, அது என்ன கடவுள் சம்மந்தப்பட்டதா? என்ன பிராணாயாமம் என்ன, அது ஒன் ஆஃப் the exercise அவ்வளோதானே அப்படின்னு நினச்சி அதை அசால்ட்டாக ஒதுக்குறோம். அப்போ என்ன ஆகுது, இந்த 4ல் 2 போயிடுச்சு, மீதி 2 தான் இருக்குது. இது ஆரத்தியும் சச்சரிதமும். இப்போ என்ன ஆகும், ஆரத்தி என்ன எடுக்கணும், சச்சரிதம் படிக்கிறோமே அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் ஆரத்தி எடுத்தால் போதாதா, சச்சரிதம் படிக்கணுமா, இப்படி. அடுத்தது இப்போ ரெண்டுமே படிக்கலைன்னா என்ன, கடவுள் காப்பாற்ற மாட்டாரா? நம்ம எவ்வளோ பிஸி அப்படின்றது கடவுளுக்கு தெரியாதா? நம்ம குடும்ப சூழ்நிலையில் எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்னு கடவுளுக்கு தெரியாதா? ஒன்று போனால் ஒரு பிரச்சனை வருது, எப்படி வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும் ஆரத்தி எடுக்க, சச்சரிதம் படிக்க? இப்படியும் கேட்கக்கூடியவர்களும் இருக்காங்க அன்பே சாயில. ஸோ என்ன ஆச்சு, ஃபஸ்ட்டு எம் இவ்வளோ க்ளோஸாக இருக்கணும், அப்போ ஏன் அந்த விரிசல் பெருசாகுது? அப்போ விரிசல் பெருசாகுதுன்னா நமக்கு ஆபத்து தானே. பூகம்பம் வந்துச்சுன்னா பூமியில் ஒரு சின்னதாக கோடு மாதிரி வரும், அது விரிசல். அப்போ அந்த விரிசல் ஆபத்தை கொடுக்குமா, இல்லை அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா? ஸோ விரிசல் ஆபத்தை கொடுக்கும். அப்போ கடவுளுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய கேப்பு அதிகமாயிட்டே இருக்க இருக்க உங்களுக்கு ஆபத்தில் தான் அது கொண்டு போய் சேர்க்கும். அப்போது அந்த விரிசல் வருது அப்படின்னாவே அந்த விரிசல் வராத மாதிரி நம்ம முயற்சிகள் செய்யணும் தானே. அப்போ என்னென்னலாம் நம்ம அலட்சியப்படுத்தினோமோ அதை திரும்பவும் நாம் மனப்பூர்வமாக செய்யணும். ஏன்னா இதை அலட்சியப்படுத்தினா அடுத்தது ஒவ்வொன்றா நம்ம வாழ்க்கையில் அலட்சியப்படுத்துவோம். அப்போ பக்தி குறையுது, வாழ்க்கையோட தரமும் குறையுது. இப்போ பக்தி அதிகரிக்குது, வாழ்க்கையோட தரமும் அதிகரிக்குது. ஒரு பக்தியை நீங்கள் வந்து உயிராக நினைக்கிறீங்க, அது பல நல்ல செய்திகளையும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல வழிகளையும் உங்களுக்கு உருவாக்குது. இப்போ கடவுளோட தொடர்புல இல்லாதவங்க, நான் எல்லாரையும் சொல்லலை, சில பேர் நியாயத்துக்கு கட்டுப்பட்ட நல்ல மனுஷங்களும் இருக்காங்க. சில பேர் எதை பற்றி கவலைப்படாமல் அடுத்தவங்க மனசை காயப்படுத்துறதா இருக்கட்டும், அடுத்தவங்களுக்கு உடல் ரீதியாக துன்பத்தை கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை மன ரீதியாக துன்பத்தை கொடுக்கறதா இருக்கட்டும், அது மூலமாக அவங்க சந்தோஷம் அடையக்கூடிய ஜென்மங்களும் இருக்கிறாங்க. அப்போ கடவுளோட தொடர்புல இருக்கிறவங்க இது சரி, இது தப்பு. அப்போ கடவுளோட தொடர்புல இருக்கிறவன் தான் இது சரின்றான், இது தப்புன்றான். தப்பு செய்யறதுக்கு பயப்படுறாங்க.
ஆனால் கடவுளோட தொடர்புல இல்லாதவங்களில் முக்காவாசி பேர் தப்பு செய்யறதுல தப்பே இல்லை அப்படின்றாங்க. அப்போ எந்த இடத்துல ஒழுக்கம் இருக்குது, எந்த இடத்துல ஒழுக்கம் இல்லை? அப்போ ஒழுக்கம் மிக முக்கியமாக ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவைப்படுது. ஒன்றும் இல்லை, டிராஃபிக் போலீஸ், நம்ம சிக்னலில் நிற்கிறோம், போலீஸ் இருந்துச்சுன்னா அங்கே டிசிப்ளினை ஃபாலோ பண்ணுறோம். போலீஸ் இல்லை, வெறும் லைட்டு மட்டும்தான் எரியுது, இப்போ ரெட்டு எரியுது, போகக்கூடாது, ஆனால் போலீஸ் இல்லை, நீ பூந்து போராஜா அப்படின்னு சொல்கிறது தான் ஒழுக்கத்தை மீறுற மாதிரி. அதாவது யார் இருந்தாலும் யார் இல்லைன்னாலும் நீ எந்த அளவுக்கு ஒழுக்கத்தோட வேலை பார்க்குறியோ அந்த அளவுக்கு உனக்கு நல்லது. ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம், பாஸ் 11 மணிக்கு வராரு, நம்மளும் 9 மணிக்கு டியூட்டி. பாஸ் 11 o'clock வராருன்னா 9 to 11 2 மணி நேரம் நீங்கள் வெட்டியாக தான் இருக்கீங்கன்னு அர்த்தமாகுது. அப்புறம் வந்த உடனே வேலையை கடகடன்னு ஆரம்பிக்கிறீங்க. அப்போ வராத வரைக்கும் என்ன பண்ணுறீங்க? வேலையை பார்க்கல. அப்போ என்னமோ ஒன்று பண்ணுறீங்க, ஆனால் வேலைக்கு சம்பந்தம் இல்லாத ஒன்றை பண்ணுறீங்க. ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் நீங்கள் உங்கள் திறமையை பயன்படுத்தலை. ரெண்டாவது, உங்கள் பாஸை ஏமாத்துறீங்க. மூணாவது, அநியாயத்துக்கு அந்த 2 மணி நேரத்துக்கு சம்பளத்தையும் நீங்கள் வாங்குறீங்க. எவ்வளோ பெரிய விஷயங்கள் அந்த 2 மணி நேரத்தில் ஒழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதை நம்ம சொன்னோம் அப்படின்னா உலகத்தில் அவன் பண்ணலையா, இவன் பண்ணலையா, அதை விட நான் மோசமாக கொள்ளை அடிச்சிட்டேன்னா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு பதில்கள் தானாக இருக்குது. ஸோ பதில்களை வச்சுட்டு தான் நம்ம எல்லா தப்பையும் பண்ணிட்டு இருக்கோம். பதில்கள் இருக்குது, ஏகப்பட்ட பதில்கள் இருக்குது. இந்த 2 மணி நேரத்தை நீ ஏமாத்துறியேன்னா இதோட ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்களே, இதெல்லாம் ஒரு ஏமாத்துறதா? அதை தாண்டி என் முதலாளி சரியாக சம்பளம் கொடுக்கறதில்ல, என் முதலாளிக்கு நான் இவ்வளோ தூரம் வேலை பார்க்குறதே பெரிய விஷயம், என் முதலாளி ஒரு முன்கோபி, ஒரு சிடுசிடு. அப்போது இதெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் ஏன் வேலை பார்க்குறீங்க? அதுக்கு என்ன பதில்? வேறு வழி இல்லை. வேறு வழி இல்லைன்னு வேலை பார்க்குறீங்க, சரி. ஆனால் ஃப்ரீயாக வேலை பார்க்குறீங்களா? அப்போ இதோட ஒருத்தவங்க காசு கொடுத்தா நீங்கள் போயிடுவீங்க தானே? அப்போ இந்த சிடு மூஞ்ச காசு கொடுத்தா நமக்கு சாப்பாட்டுக்கு இல்லை வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு கொஞ்சம் கூடவா பிரயோஜனப்படாது. அப்புறம் வாங்குகிற காசுக்கு பரிபூரணமாக வேலை பார்க்கணுமா இல்லையா? அப்போ நீங்கள் முதலாளியை ஏமாத்தாதீங்க, கடவுளை ஏமாத்துறதா நினச்சிக்கோங்க. கடவுளோட வழிபாடுகளில் வேலை செய்கிறதும் ஒரு பிரதான வழிபாடு.
எந்த வேலை செஞ்சாலும் அதில் முழு கவனத்தை நீ வைக்கணும். ஏன்னா முழு கவனத்தை வைக்காம வேலை செய்கிறதும் பாவமே. நம்ம அந்த அளவுக்கு டீட்டெயிலாக கூட போக வேண்டாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி நிறைய பாவத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். முழு கவனத்தை வைக்கலன்னா பாவமான்னு கேட்குறவங்க ஜாஸ்தி. ஆனால் ஏன் கேட்குறாங்கன்னா அதை விட எக்கச்சக்கமான பாவத்தை இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கோமே, இதுக்கு என்ன பதில்? So there is no answer. அப்போது அந்த 2 மணி நேரம், ஒரு ஒரு நாள் 2 மணி நேரம், அப்போ முதலாளி இல்லாத நேரத்துலலாம் நம்ம வேலை பார்க்கல. அப்போது அதுக்கும் நம்ம சேர்த்து சம்பளம் வாங்குகிறோம். முதலாளிகிட்ட வந்து இல்லை சார், நீங்கள் வரும்போது மட்டும்தான் வேலை பார்க்குற, ஒரு நாளைக்கு 1 மணி நேரத்துக்கு எனக்கு இவ்வளோ சம்பளம், இந்த சம்பளத்தை பிடிச்சது போக எனக்கு மீதி கொடுங்கன்னு நம்ம சொல்லுவோமா? கேட்போமா? மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். நீங்கள் வேலைக்கு போகலை அப்படின்னு சொல்லாதீங்க. அந்த இடத்துல நீங்கள் இருந்து நினச்சி பாருங்கன்ற. அப்போ ஒழுக்கம் எல்லா இடத்துலையும் இருக்கணும். அந்த ஒழுக்கத்தோட ப்ளஸ் கடவுளோட வழிபாடு இருந்துச்சுன்னா உங்களை வெல்ல யாராலையும் முடியாது. அந்த மாதிரி ஒரு உயர்ந்த இடத்துக்கு நீங்கள் போவீங்க. எத்தனை நாள் தான் இதே கஷ்டத்தோடு உட்காந்துட்டு இருக்கணும்? எவ்வளோ நாள் தான் போராடணும்? நீங்கள் கேட்குறீங்கல்ல, உங்களுக்குள்ள எவ்வளோ ஆழமாக கேட்குறீங்க. பதில்கள் வருதா? பதில்கள் இப்போ வரைக்கும் வராது. ஏன்னா பதில்கள் பெறக்கூடிய அளவில் நாம் இல்லை. அதுதான் இங்கே பெரிய விஷயமா இருக்குது. நாம் காலையில் 9 மணிக்கு சாப்பிட்றோம், மறுபடியும் 1:30க்கு லஞ்சு. ஆனால் கேப்பில் நமக்கு ஒரு பசி இருக்குது. அப்போ டீயோ காஃபியோ ஏதோ ஒன்று நம்ம சாப்பிட்றோம். அப்போது பக்தி குறையும் போது ஏன் அதை பேலன்ஸ் பண்ணாமல் இருக்கிறோம்? நல்லா யோசிச்சு பாருங்க. ஆரம்பத்தில் இருந்த ஒரு க்ளோஸ் இப்பையும் உங்களுக்கு இருக்குதா? சாயப்பா கிட்ட பதில் சொல்லுங்க. இல்லை ஆரம்பத்தில் நான் பயங்கர துரு துருன்னு இருந்தேன், சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணது, ஆரத்தி எடுத்தது, என்னுடைய வேலைகளில் முழு கவனத்தை வச்சது, கொஞ்சம் நான் பரபரப்பாக இயங்கினேன், ஆனால் இப்போ இல்லை அப்படின்னு யார் யாரெல்லாம் அந்த ஏ கேட்டகரியில் இருக்கீங்கன்றதை கொஞ்சம் சொல்லுங்கள். பி கேட்டகரி ஆரம்பத்தில் ஸ்லோவாக இருந்தேன், இப்போ வேகம் எடுத்துருச்சு, சாய்பாக்கு செய்ய வேண்டியது எல்லாத்தையும் மிக சிறப்பாக நான் செய்கிறேன். இது வந்து பி கேட்டகரி. ஸோ நீங்கள் ஏல இருக்கீங்களா இல்லை பியில் இருக்கீங்களா?
கடவுளுடைய அந்த அரவணைப்பு ஒவ்வொரு மனுஷனுக்கும் வேணும். ஒரு ஒரு மனுஷனுக்கும் அவரோட அரவணைப்பில் இருக்கிற வரைக்கும் யாருமே உங்களை தொட்டு கூட பேச முடியாது. புரிஞ்சுக்கோங்க. யாராவது உங்களை தொட்டாங்கன்னா அவங்க நிலைமை ரொம்ப மோசமாக போகும். அந்த அளவுக்கு கடவுளோட பாதுகாப்பு உங்களுக்கு, அதாவது எதிரிகளை சொல்கிறேன், எதிரிகள் உங்களை நோக்கி வந்தாங்க அப்படின்னாவே அவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படும். ஏன்னா நீங்கள் யாரோட குழந்தை? கடவுளோட குழந்தையா இருக்கீங்க, கடவுளோட அரவணைப்பில் இருக்கீங்க. யாராவது உங்களை வந்து அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாவே உங்களுக்கு பிரச்சனையாகும். 100%. இதெல்லாம் நமக்கு தெரியல. ஏன்னா யாரு நம்மளை நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கிறது நமக்கு தெரியாது. அப்புறம் அவங்களுக்கு எப்படி அது நடக்குது இது நடக்குதுன்னு மட்டும் தெரியும். இதெல்லாம் ரியல் ஃபேக்டு. சில விஷயங்கள் என்னால் உணர முடியும். நாம் என்னைக்கு சாய்பாபாவோட குழந்தையா இருக்கோமோ அன்னையில இருந்து சொல்கிறேன், இன்னைக்கு வரைக்கும் நம்ம இருக்கிற வரைக்கும் யாராவது நமக்கு எதிராக நினைச்சா கூட அவங்களுக்கு பிரச்சனை ஆகுதுன்றத நான் நம்புகிறேன். நிறைய விஷயங்கள் நான் கேள்வியும் பட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி அவர் நம்மளை அவ்வளோ பாதுகாப்பில் வச்சுருக்காரு. நினைச்சாவே பிரச்சனை அவங்களுக்குன்னா நெருங்கிட முடியுமா அவங்கள? அப்போ நெருங்க முடியாத அளவுக்கு நாம சாயப்பா கிட்ட நெருங்கணும். யாரு? எதிரிகள் நம்மிடம் நெருங்க முடியாத அளவுக்கு நாம சாயப்பா கிட்ட நெருங்கணும். எதிரிகள் அப்படின்றது மனிதர்களாகவும் இருக்கலாம், இல்லை மோசமான எண்ணங்களாக இருக்கலாம். அதாவது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணங்கள் தான் வெளியில மனிதர்களாக உருவாகிறாங்க. நல்ல எண்ணங்கள் கொண்ட உள்ளங்களா நாம் இருந்தோம்னா நல்ல மனிதர்கள் நம்மளை சுற்றி இருப்பாங்க. மோசமான எண்ணங்கள் கொண்ட மனிதர்களாக இருந்தால் அந்த எண்ணங்களோட பிரதிபலிப்பு அதே மாதிரி மனிதனை கொண்டு வந்து நிறுத்தும். ஒரு கெட்டவனோட எண்ணங்கள் மோசமாக இருக்கும். அப்போ அவனை சுற்றியும் நல்லவன் இருப்பான்னு நினைக்கிறீங்களா? கெட்டவன் மட்டும்தான் இருப்பான். அவங்க ஏதாவது ஒரு சதி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவனை வந்து பிரச்சனை பண்ணணும், அடுத்தவனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தணுன்றதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி எண்ணங்கள் உள்ள வந்ததால அது மாதிரியான ஆட்கள் அவங்களை தொடர்ந்து இருக்கிறாங்க.
ஸோ இது மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, எதிரிகள் அப்படின்றது மனிதர்கள் இல்லை. முதல்ல அதுக்கு அடித்தளமாக அமையிறது உங்களுடைய எண்ணங்கள். ஸோ அந்த எண்ணங்கள் தான் வெளியில் இருக்கக்கூடிய மனிதர்களை அது அடையாளப்படுத்துது. ஒரு காலத்தில் என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் மோசமானவங்களாக இருந்தாங்க. ஏன்னா என்னோட எண்ணங்கள் மோசமாக இருந்துச்சு. இப்போது என்னை சுற்றி இருக்கிறவங்க நல்லவங்களாக இருக்காங்க. யார்? உங்களை தான் சொல்கிறேன். அப்போ என்னோட எண்ணங்கள் தூய்மையாக இருக்குது. இது சந்தோஷ்க்கு மட்டும்தான் இந்த ஃபார்முலா பொருந்துமா கேட்குற? அவனுக்கு மட்டும்தான் இந்த ஃபார்முலா பொருந்துமா? வேற யாருக்கும் பொருந்தாதா? எல்லாருக்குமே பொருந்தும். கணக்கு 1 + 1 = 2னா 2 தான். 1 + 1 is 11 அப்படின்னா தப்பு. ஸோ ஒரே ஃபார்முலா தான் இங்கே. அந்த ஃபார்முலா தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். என்னோட அனுபவத்தை வச்சு உங்களுக்கு நான் சொல்லிக் கூட கொடுக்கல, ஜஸ்ட் தெரியப்படுத்துகிறேன். சொல்லிக் கொடுக்குறேன்னா என் தலையில் கொம்பு வந்திருக்குன்னு அர்த்தம். சொல்லிக் கொடுக்கல, ஜஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணுறேன் உங்களுக்கு. அப்போ கடவுளோட அரவணைப்பு வேணும். வேணுமா வேண்டாமா? இங்கே இருக்காவது வேண்டாட்டி தாராளமாக சொல்லிடுங்க. இப்போ கடவுளோட அரவணைப்பு இல்லாமல் மனுஷன் இல்லை. பாதுகாப்பான இடத்துல மனுஷன் வாழணும், உயர்ந்த நிலையை அடையணும், கர்மா அவங்ககிட்ட மண்டியிடணும், இதெல்லாம் வேணும் அப்படின்னா எதை நோக்கி நம்ம போகணும்? கடவுளை நோக்கி போகணும். எதை நோக்கி போகக்கூடாது? கடவுளை தாண்டி வேற எங்கேயும் போயிடக்கூடாது. இதில் நீங்கள் உறுதியாக இருந்தா உறுதியான வெற்றி, உறுதியான சந்தோஷம், நிலையான நிம்மதி எல்லாமே உங்கள் வீடு வந்து சேரும். இதெல்லாம் வந்து வரும் வரும் வரும்னு நினச்சிட்டு காத்துட்ருக்கீங்களோ அது எல்லாமே கூரையை பிச்சுக்கிட்டு தெய்வம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே இப்போவே இந்த நாளில் கூட நடக்கும். அதே போல் அன்பே சாயில வைக்கக்கூடிய பயிற்சிகள் ரொம்ப எக்ஸலண்ட்டுங்க. ஏன்னா வழி நடத்துகிறவர் சாயப்பா தானே. இப்போ இந்த 48 நாள் பயிற்சி நம்ம பண்ணுமே, ஞாபகம் இருக்கா? யாரும் மறந்துருக்க மாட்டோம். ஏன்னா ரொம்ப டஃப்பான பயிற்சி. இப்போ மறுபடியும் சில சாய்ராம்ஸ் இந்த 48 நாள் பயிற்சிகள் நம்ம மறுபடியும் அந்த ஆடியோ எகெயின் வந்து ரீபப்ளிஷ் பண்ணும்போது அது எகெயின் 48 டேஸ். இப்போ வந்து ஒருத்தங்க முடிச்சுட்டாங்க. அவங்க சொன்னது ஒரே ஒரு விஷயந்தான், என் கணவர் காலையில், மதியானம், சாயந்தரம், நைட்டு 4 வேளையும் குடிப்பார். அது மூலமாக பெரிய சண்டையும் பெரிய சச்சரவும் வரும். ஆனால் என்னைக்கு 48 நாட்கள் இருக்கணும்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்களோ அதில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் மிக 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 கவனத்தோடு நான் ஃபாலோ பண்ணேன். அந்த 48 நாள் முடியறதுக்கு உள்ளேயே என்கிட்ட வந்து என் கணவர் மன்னிப்பு கேட்கிறாரு. இனி கேவலமான மனுஷன் உன் முன்னாடி வரமாட்டான், இதுதான் கடைசி, இனி புதுசாக நான் இருப்பேன் அப்படின்னு. என்னைக்கு வரைக்கும் அவர் அந்த பாட்டிலை தொடலை. அந்த குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கு கடவுளோட அருளால். அந்த 48 நாள் பயிற்சி, அதாவது எதிர்த்து பேசுறதாலேயோ வாதம் செய்யறதாலேயோ இங்கே எதுவும் நடக்கலை. ஏதோ ஒரு சேனலோட லிங்கை வந்து ஒருத்தவங்க அனுப்பியிருந்தாங்க. ஒருத்தவங்க பேசுகிறாங்க. அவங்க பேசக்கூடிய பேச்சுக்கள் பார்த்தா எதிர்த்து நில்லு, போராடு, இது கரெக்டு. ஆனால் இதை தாண்டின சில வார்த்தைகள், உன் கணவர் உன்னை அடித்தா திருப்பி அடி, உன் கணவர் வந்து உன்னை ஏமாத்துறாருன்னா நீயும் ஏமாத்து, உன் கணவரை விட்டு வெளில வா, இதெல்லாம் ஸ்பீச்சா? அப்ப கடவுள் சொன்ன வார்த்தைகள் 2024 பயன்படாதான்? அப்ப 2024 சாமி கோயிலெல்லாம் மூடிடலாமா? எல்லா கோயிலையும் க்ளோஸ் பண்ணிடலாமா? ஏன்னா மகாபாரதத்திலேயோ ராமாயணத்திலேயோ பகவத்கீதையிலேயோ இல்லை எத்தனையோ நூல்கள்லையோ கடவுள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன? பொறுமையோடும் நம்பிக்கையோடும் உன்னோட வாழ்க்கையில நீ பயணி. அப்போ வாதம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறதால இன்னைக்கு இந்த மனுஷன் கூட வாதம் செய்யற, இந்த மனுஷனை விட்டு நீ விலகுற, இன்னொரு மனுஷன் கூட நீ கண்டிப்பா வாதம் செஞ்சு தானே ஆகணும். சரி, மனிதர்கள் கூட தானே வாழ போற, மிருகத்து கூட வாழ போறோம். அது ஏன் நமக்கு புரியல? புரிஞ்சும் புரியாம இருக்கோமா? இல்லை நிஜமாவே நமக்கு புரியாம இருக்கா? அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் நமக்கு ஆறுதலா பேசுறாங்கன்றதுக்காக நாம ரசிச்சு அந்த கருத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனை. இந்த 48 டேஸ்ல சாயப்பா சொல்லக்கூடிய அந்த பொறுமையும் நம்பிக்கையும் அந்த நம்பிக்கைக்குரிய வழிபாடுகளும் உன் குடும்பத்தில் என்ன நடக்கணுமோ அது நிச்சயமா நல்லதே நடக்கும். நீ தண்ணி அடித்து உங்கள் கணவர் உங்களை காயப்படுத்துறாரு, கஷ்டப்படுத்துறாரு, கடவுள் பார்க்குறாரு. ஆனால் அந்த பயிற்சியை நீ உங்க விடாமல் செய்கிறீங்களே, அந்த பயிற்சிக்கு கடவுள் மதிப்பெண் கொடுத்தது தான் 100க்கு 100, நீ பாஸ் பண்ணிட்ட, அதெல்லாம் நீ கேட்டது கிடைச்சிடுச்சு அப்படின்னு. ஸோ இப்போது இந்த அம்மா அவங்க கணவரை எதிர்த்து பேசியிருந்து நீ வேணான்னு சொல்லி கணவரை ஒதுக்கிட்டு வாழ்ந்திருக்க முடியும்னு நினைக்கிறீங்க. அப்படி வாழ்ந்திருந்தாலும் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ ஒரு வலியோடு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. குடும்பம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அந்த வலி தெரியும். எத்தனையோ பேர் இருக்கீங்க. உங்கள் வலியும் உங்கள் குமரர்களும் காதில் கேட்டு கண்களில் கண்ணீர் வடிச்சிருக்கேன் நான். அப்போ எடுத்த உடனே நம்ம வந்து ஒரு சண்டையில் ஜெயிக்கிறோம், காலரை தூக்கி விடுறோன்னா எத்தனை நாள் அந்த காலரை தூக்கி விட முடியும்? அதிகபட்சம் ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் கெத்தாக வீராப்பாக இருப்போம். அதுக்கப்புறம் மறுபடியும் பழைய ஞாபகங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது மூலமாக நமக்கு ஒரு மிகப்பெரிய கஷ்டங்களும் வந்துக்கிட்டே தானே இருக்கும். எப்படியா இருந்தாலும் சரி, அந்த நெருக்கத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா அவருடைய அரவணைப்பு, அவருடைய இரக்கம், அவரோட பார்வை நம்ம மேலே என்னைக்கும் எப்பையும் இருந்துக்கிட்டே இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதை விட்டுட்டோம் அப்படின்னா மறுபடியும் அந்த இடத்துக்கு போய் சேர்றதுக்கு பல நாட்கள் ஆகும், பல நாட்கள் ஆகும். நாட்கள் மட்டும் இல்லை, நாட்கள்லாம் கூட ரொம்ப கம்மி, மாச கணக்கே ஆகும். நிறைய பேர் இங்கே அப்படிப்பட்ட விஷயத்தை விட்டாங்க டீல்ல. ஆரம்பத்தில் இருந்த அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பந்தம் சாயப்பா கிட்ட, அப்போ அவங்களோட வாழ்க்கையோட குரோத்திங் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. கண்ணால் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். இப்போ வரைக்கும் கூட அவங்க என்னோட தொடர்புல இல்லை அப்படின்னா கூட ஏதோ ஒரு விதத்தில் யாரோ வந்து எனக்கு சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க என்ன இப்படி இன்னும் மோசமாக இருக்காங்க, இப்படி இருக்காங்க, அப்படி இருக்காங்க அப்படின்னு. ஸோ என்ன அர்த்தம்? ஏன் வந்து அந்த அந்த விரிசலை பெருசாக்கணும்? விரிசலை பெருசாக்குனா ஆபத்து. திரும்பவும் சொல்கிற, உங்களுக்கு தெரியாதது எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். ஒரு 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 ஸ்டேஜில் நிறைய பேர் அவ்வளோ சாய்ப்பா மேலே அவ்வளோ பாசமாக, அவ்வளோ ஆரத்தி, சச்சரிதம், மெடிடேஷன்ஸ் இதெல்லாம் ரொம்ப கிளியராக பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போயிட்டாங்க. சரி, எல்லாம் நல்லா இருப்பாங்கன்னு சொல்லி நாம் பார்த்தா பல பேருக்கு பல விதமான பிரச்சனைகள் போட்டு ஒரு வழி பண்ணுது, உண்டு இல்லைன்னு ஆக்குது.
திரும்பி அவங்களால அந்த பழைய நிலைமைக்கு வர முடியல. ஏன்னா ரொம்ப மோசமாக, ஒன்றும் இல்லை, ஒரு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போகிறோம், டாக்டரு மாத்திரை மருந்து கொடுக்குறாங்க, பாடி கண்ட்ரோலாக இருக்குது. சரி, பாடி கண்ட்ரோல் ஆகிடுச்சுன்னு சொல்லி டாக்டர்கிட்ட போய் மறுபடியும் ரீஎக்ஸாமின் பண்ணாமல், அதை மறுபடியும் பரிசோதிக்காமல் இவங்க பாட்டுக்கும் கண்டதை சாப்பிட்டு மாத்திரையை சாப்பிட்றதை விட்டுட்டாங்கன்னா என்ன ஆகும்? அந்த காயம், வலி, நோய் அதனுடைய வீரியம் முன்ன 10 மடங்கு இருந்துச்சு, மாத்திரையால் அந்த மடங்கு அப்படியே இருந்தது. இப்போ 100 மடங்கு இருக்குது. இப்போ 100 மடங்குக்கு அவங்க மாத்திரையும் மருந்தும் சாப்பிட்டா உடம்பு ஏற்றுக்காது. மாத்திரை இருக்கு, மருந்து இருக்கு, ஆனால் உடம்பு ஏற்றுக்கணுமே. உடம்பு ஏற்றுக்கிற அளவுக்கு தான் மருந்து கொடுக்க முடியும். ஏற்றுக்க முடியாத அளவுக்கு மருந்து கொடுத்தா கிட்டத்தட்ட மரணம் ஏற்படலாமா? ஏற்படும் தானே. அதே போலதான் இங்கேயும். நான் உங்களை பயப்படுத்துறதுக்காக சத்தியமாக சொல்லலை, எனக்கு முன்னாடி நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் அது மாதிரி சொல்கிறேன். நீங்கள் எந்த கடவுளாக இருக்கட்டும், தயவு செய்து கடவுளுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறதை தாண்டி அதிகப்படுத்துறாதீங்க. ஸோ அதிகப்படுத்த அதிகப்படுத்த மறுபடியும் அந்த உடல் எப்படி பாதிக்கப்பட்டிருக்குதோ அது மாதிரி நம்மளுடைய மோசமான கர்மாக்கள் இன்னமும் நம்மளை போட்டு அட்டாக் பண்ணும். மறுபடியும் எழுந்திருக்க வழி இல்லாமல் ஒவ்வொரு நாளையும் ஓட்டுனா போதுன்ற நிலைமைக்கு நாம் தள்ளப்படுவோம். புரியுதா உங்களுக்கு? இதனோட ஆபத்தை மட்டும் நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. இப்பயும் சொல்கிறேன், பயப்படுத்துவதற்காக இல்லை, அது பயத்தை கொண்டு வரணுன்றதுக்காகலாம் இல்லை. உங்களால் இன்னும் இப்போ நான் சொன்னதை தாண்டியும் உங்களால் இன்னும் சாயப்பா கிட்ட க்ளோஸ் ஆகிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ எல்லாத்தையும் முயற்சி பண்ணுங்க. ஆனால் அதுலேயும் ஒரு செக் இருக்குது. உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய கடமைகளை நீங்கள் ஆற்றணும். சில பேர் சாயப்பா தான் என் தெய்வம், அவர் ஏன் நினச்சி வழிபாடு பண்ண போகிற அதுன்னு வேலைக்கு போகாமல் குடும்பத்தை கவனிக்காமல் இருந்தால் சாயப்பா எந்த ஒரு இடத்துல எந்த ஒரு நல்லதும் உங்களுக்கு செய்ய மாட்டார். அதையும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம ஆட்கள் அப்படி தான் பண்ணுவாங்க. இல்லை எனக்கு அவர் தான், அவர் தான், அவர் தான் கரெக்டு, அவர் தான் இல்லைன்னா சொல்லலை. ஆனால் உங்கள் கடமைகளை நீங்கள் நிறுத்துனீங்கன்னா என்ன ஆகிறது? உங்கள் கடமைகளை நீங்கள் பண்ணணும் இல்லை. ஏன்னா கடமைகள் மூலமாக பிரார்த்தனை செய்யலாம் நான் சொல்லியிருக்கேன்ல.
உங்கள் அம்மா அப்பாவுக்கு நல்ல குழந்தையாக இருக்கணும், உங்கள் லைஃப் பார்ட்னருக்கு நல்லவங்களாக இருக்கணும், உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல அப்பாவாக இருக்கணும், நல்ல அம்மாவாக இருக்கணும், ஸோ நண்பர்களுக்கு நல்ல நண்பனாக இருக்கணும். ஸோ இது எல்லாமே உங்கள் கடமை. This is our duty. இப்போ நான் எப்படி வந்து அன்பே சாயில் எப்படி இருக்கேன், அதே போல் பிஸ்னஸில் அப்படி. ஸோ ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ், இது எல்லாமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லவனாக இருக்க முயற்சி பண்ணுறேன். ஒன்று ரெண்டு விஷயத்தில் தவறுனா கூட நான் மறுபடியும் சரி பண்ணிக்கிறேன். தப்பை சரி பண்ணுறவன் தான் மனுஷன். சரி, தப்பு தானே வந்துடுச்சே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்கிறவ மனுஷனே கிடையாதுல்ல. அப்போ எல்லா விஷயத்தையும் நீங்கள் யோசித்து பாருங்களேன். ஆரம்பத்திலேயே நம்ம சரி பண்ணியிருந்தா எல்லாமே சரியாக இருக்கும். ஆரம்பத்தில் சரி பண்ணலை, அதனால் எதுவுமே சரியாகலை. இந்த லாஜிக்கை எத்தனை பேர் ஏற்றுக்கிறீங்க? இப்போ கடவுளுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பு உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரணும். ரெண்டாவது, அது வந்து வெற்றிகரமாக அமையணும். கடவுளுடைய அரவணைப்பில் இருக்கணும் அப்படின்னா உடனுக்குடன் நீங்கள் செய்ய வேண்டியது அவருக்கு காட்ட வேண்டிய பக்தியை இன்னும் அதிகரிச்சுக்கோங்க. எப்போ பண்ணலாம், என்னைக்கு பண்ணலாம், மறுபடியும் பூஜைகள்லாம் யோசிக்காதீங்க, உடனுக்குடனே செய்யுங்க. இந்த ஆடியோ கேட்ட அடுத்த நிமிஷமே ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் தியானம் செய்யுங்க. அவரை நினைக்கிறதாலேயோ அவரை நினைச்சி தியானம் செய்கிறதாலேயோ உங்கள் வாழ்க்கையில் நல்லது தானே நடக்க போகுது. ஸோ கண்டிப்பாக 100% நல்லது மட்டும்தான் நடக்கும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.